கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் சத்சங்கம். என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். போரில் மக்கள் சாவறது இறை சித்தமா? ஏன்னா இறை சித்தம்னு சொன்ன உடனே போரில் சாவறதோ, பூகம்பத்தில் சாவறதோ, இல்லை சுனாமியில் சாவறதோ இறை சித்தம்னு சொல்ல முடியாது. இயற்கையின் சீற்றம், மனிதனுடைய அறிவு, ரெண்டு பிரச்சனை இருக்குது. ஒன்று, மனித அறிவு கெட்டு போய் கூட்டத்தை சேர்ந்து ஒரு கூட்டத்தை கூட ஒரு கூட்டத்தை சண்டை போட விடுறான். வெற்றி பெற போகிறவன் ரெண்டு பேர், அதுக்காக சண்டை போட்டுக்கிறவன் பல பேர். இந்த பக்கம் ஒரு ராஜா, அந்த பக்கம் ஒரு ராஜா, இல்லை இந்த பக்கம் ஒரு கொள்கை, அந்த பக்கம் ஒரு கொள்கை, இந்த பக்கம் ஒரு மதம், அந்த பக்கம் ஒரு மதம், இந்த பக்கம் ஒரு கூட்டம், இந்த பக்கம் கூட்டம். இதில் எங்கே கடவுள் வந்தாருன்னா கடவுள் வரல. நாம் பழி வாங்கிக்கின்னு நம்மளே சாக வச்சுக்கிறதுக்கு என்ன பண்ணுறோன்னா கடவுள் வரும். இந்த பூமி இப்படி தான் பல முறை பூகம்பங்களை, பல முறை சுனாமிகளை தஞ்சிச்சிருக்குது. நாம் பார்க்காததை நாம் பண்ணால் பார்க்க கண்டுக்காதனால, இது வரைக்கும் நமக்கு தெரியாதனால, நம்ம நாலேஜுக்கு வரும்போது நம்ம கடவுளின் பேரில் இது கடவுள் இந்த மாதிரி பூகம்பம் பண்ணி அவங்கள சாக வச்சிட்டாரு அப்படின்ட்டு. அந்த காலத்தில் வாழ்ந்த மனிதர்கள் பூகம்பம் நடக்காத இடம் எங்கன்னு பார்த்து தான் வாழ்ந்துருக்குறாங்க. தரையில் தான் பூகம்பமே அடிக்கடி நடந்துன்னுக்கிற ஜப்பான்லேயும் வாழ்ந்துருந்தாங்கிறாங்க. மனிதன் எப்படி வாழ்கிறான்னா அதை புரிஞ்சுக்கிறான். இங்கே பூகம்பம் வரும், நம்ம உயர்ந்த அடுக்கு மாடிகள்லாம் கட்டக்கூடாது, தாழ்வாக கட்டிக்கணும், நிலச்சரிவு ஏற்பட்டாலும் விழுந்தாலும் திரும்ப எழுந்துக்கிற மாதிரியான பொருள்கள் தான் வச்சுக்கணும். அப்போ அந்த ஜப்பான் கற்றுச்சு என்ன பூகம்பத்தில். ஆனால் பூகம்பத்தில் பழைக்க கற்றுக்கின ஜப்பானால் அணுகுண்டால் தப்பிக்கிறதுக்கான வழியை தெரியல, எத்தனை போய் போட்ட உடனே ஆயிடுச்சு. ஸோ எல்லாத்தையும் நீங்கள் கடவுளின் பேர்லாம் பழி போடக்கூடாது. நமக்கு கொடுத்த அற்ப சுதந்திரத்தினால, நாம் ஏற்படுத்துகிற சட்டத்திட்டங்கள்னால, நாம் ஏற்படுத்துகிற கொள்கை கோட்பாடுகள்னால போரில் இறப்பு ஏற்படுது. பட் நான் ஒரு தனி நபராக இருந்து நான் சிந்திச்சிட்டேன்னா, இது கடவுள் எனக்கு வந்து சுதந்திரம் கொடுத்துருக்குது, தேவையில்லாத சிந்திக்கிற கூட்டத்தை கூட போய் நான் சேர்ந்துக்கிறேன், தேவையில்லாமல் அவங்கள கூட சேர்ந்து நானும் சேர்ந்து சாவுறேன், நான் அது மாதிரி சாகக்கூடாது, நான் சாவறதுக்கான வாய்ப்பு இருக்குது, அதனால் என்ன பண்ணணும், நான் என்ன பாதுகாத்துக்கணும், தேவையில்லாமல் போரில் போய் சேரக்கூடாதுன்னு நாம தான் முடிவு பண்ணி ஒரு ஒரு தனிநபருமே புரிஞ்சு வாழ்ந்துக்கணும். எல்லாத்தையும் நீங்கள் கடவுள் பேரில் குத்தி ஏமாறக்கூடாது. நீங்கள் ஏமாந்துட்டு யார் மேலே பழிய போடக்கூடாது. ஆமாம், உண்மையிலேயே வறுமையாக இருக்கிறது ஒன்றும் கடவுள் ஒன்றும் சொல்ல. சில பேர் சொல்கிறாங்க சட்டப்படாமல் திரி, தாடி வச்சுன்னு திரி. சில பேர் ஒரு ஒருத்தர் ஒரு ஒரு மாதிரி சடங்கு சொல்கிறாங்க. ஏன் அதெல்லாம் கேட்டு நீ ஏன் நாசமாக போகிற? உனக்கு பிடிச்சிருந்தா நீ எதை வேணால் செஞ்சுக்கோ. உனக்கு பிடிச்சிருந்தா நீ என்ன பண்ணு, சட்டை போடாமல் திரி, இல்லை சட்டை போட்டுக்கோ. மாதிரி போரில் சாவுறதோ இல்லை வேறு எங்கே பூகம்பத்தில் சாவறதுக்கோ இயற்கை நீதி, இயற்கை சட்டப்படி நடக்குது. பிறந்தா ஒரு மனுஷன் 100 வயசு இல்லை 80 வயசு வாழ்நாள் பொறுத்து, அவன் சாப்பிட்ட உணவு பொறுத்து, அவன் வாழ்ந்த வாழ்க்கையை பொறுத்து செத்துருவான். முன்னாடியே செத்துடுறான்னா நடந்துட்டு தான். இப்போ ஒரு ஆக்சிடெண்ட்டில் ஒருத்தர் சாவுறாரு அப்படின்னு சொன்னால் வாய்ப்பு இருக்குது, ஆக்சிடென்ட் ஆகிறதுக்கான வாய்ப்பு இங்கே இருந்திருந்தாங்க, செத்துட்டாருன்னா அப்படி தான் செத்துருவார். இது ஈஸியாக புரிஞ்சுன்னு தான் போயிடணுமே தவிர இது ஒன்றும் செய்ய முடியாது. இதை கடவுள் பேரில் கதி வச்சின்னு அவர் குற்றம் செஞ்சவர், அவன் பாவம் செஞ்சவர் அப்படிலாம் சொல்ல முடியாது. சந்தர்ப்பம் அது ஒரு சந்தர்ப்பம். அதனால என்ன ஆகும், அப்படியே விபத்து ஏற்படுது. ஃப்ளைட்டு எல்லா ஃப்ளைட்டுமா உடையுது, உழுது, காணாமல் போயிடுது. ஒன்று ஒன்றும் நடந்த மாதிரி போர் ஒரு சந்தர்ப்பமாக்கி வச்சிடும். நாம தான் தேவையில்லாத சந்தர்ப்பங்களை அவாய்ட் பண்ண பார்க்கணும். பூகம்பங்கள்லேருந்து காப்பாற்றிக்கிட்டு எப்படி, சுனாமிலேருந்து காப்பாற்றிக்கிட்டு எப்படி, போர்க்காலங்கள்லேருந்து காப்பாற்றிது, போர் இல்லாமல் நடக்கிறது எப்படி, யார் தான் சிந்திக்கணும்? மனிதன் தான் சிந்திக்கணும். சிந்திச்சு அது விடுதலை அடையணுமே தவிர இதை கடவுளின் பேரில் பழியை போட்டு நிம்மதியாக இருக்குதா? நான் சரியாக வாழாததுக்கு காரணம் நானா கடவுளா? கண்ணு குத்து, காது குத்து, மூக்கு குத்து, வாயை குத்து, பல்லு குத்து, சிந்திக்கிறதுக்கு மூளை குத்து வாழ வச்சா நீ என்ன செய்கிற? விட்டு விட்டு மத சடங்கு செஞ்சுன்னு சுற்றினுக்கிற. புரியுதா? காரணம் யார்? அப்போது கொள்கைக்குள்ளே போய் மாட்டது யார்? அந்த மிலிட்ரியில் போய் சேர்ந்தது யார்? என்ன கேட்குறதுக்கு உனக்கு பொருளாதாரம், உன்னுடைய உணவு ஒழுக்கம் உனக்கு கிடைக்கல, உணவு கிடைக்கலன்னும் போது ஏதோ ஒரு கூட்டத்தில் போய் சேர்ந்துக்கிற. அந்த கூட்டத்தில்னா அது நடக்கத்தானே செய்யும். நான் காரில் போகிறேன்னு சொன்னால் ரோட்டில் விபத்து நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குதுன்னு நினப்போட தான் போகணும். அதனால தான் அதில் காரில் பிரேக் கொடுத்து வச்சுக்கிறான், ஏபிஎஸ் போட்டு வச்சுக்கிறான், ஆக்சிடென்ட் ஆகுன்றதுனால தான் எல்லாம் பண்ணி வச்சுக்கிறான். இல்லைன்னா என்ன பண்ணிருக்க மாட்டான், அதெல்லாம் வச்சுக்க மாட்டான். அப்போ பிரச்சனைகள்லாம் வரும்னு புரிஞ்சுக்கின்னு பிரச்சனை இல்லாத வாழ்க்கைக்கு வாழ்கிறது நாம தான் கற்றுக்கணும். நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.